ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பரணி நட்சத்திரம் இரண்டாவதாக வரும் நட்சத்திரங்க. இது முதல் ராசியான மேசராசியில் இருக்கு. பரணி என்பது போர் நட்சத்திரங்க. உங்களுக்கு இலக்கியத்தில் கலிங்கத்து பரணி தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். குலோத்துங்கனின் போர் வெற்றிகளை சொல்வதுதான் கலிங்கத்து பரணிங்க. மகாபாரதத்தின் முக்கிய கட்டமான குருக்ஷேத்திர போர் ஒரு பரணி நட்சத்திரத்துல தான் தொடங்குச்சு. மகாபாரதத்தில் கௌரவர்களின் மூத்தவனான துரியோதனன் பிறந்தது பரணி நட்சத்திரத்துல தாங்க. மகாபாரதத்தின் அடிப்படை சிக்கலுக்கும் யுத்தத்திற்கும் காரணம் மண்ணாசை என்பது நாம அறிந்ததுதான். அதனால தான் பரணியில் பிறந்தவர்கள் நிறைய நிலபுலங்களை வாங்குவாங்க. மண்ணின் மீதான ஆசைகளை அதிகமா வச்சிருப்பாங்க. இவங்க உணவு பிரியர்களாக இருப்பாங்க. விதவிதமா சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம் என்பதால் ஆடம்பரமாகவும் இவங்க இருப்பாங்க. தன்னை அழகுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. வாசனை திரவியங்களை அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஆபரணங்களை விரும்பி அணிவாங்க. மேலும் இந்த பரணி நட்சத்திரமானது மேசராசியில் இருக்குங்க. மேசராசியின் அதிபதி செவ்வாய். எனவே இவங்களுக்கு மண்ணாசை அதிகமா இருக்குங்க. ஒரு குடும்பத்துல பரணி நட்சத்திரக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்களோட பேச்சுக்கு கட்டுப்படுங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க எடுக்கும் முடிவே இறுதியான முடிவா இருக்கும். அவர் குடும்ப தலைவராக அல்லது தலைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாகவும் இருக்கலாங்க. யானையின் உருவம், யானையின் தந்தத்தில் செய்த பொருட்கள் எல்லாமே பரணியோட அம்சம்தாங்க. எனவே பரணியில் பிறந்தவர்கள் யானை உருவத்தையோ அல்லது தந்தத்தால் ஆன பொருட்களையோ தங்களுடைய வீட்டிலும் வேலை செய்யும் இடத்திலும் தொழிலிலும் வைத்துக் கொள்வது செல்வ வளத்தை பெருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்கள் அபார ஞாபக சக்தி உடையவங்களா இருப்பாங்க. கண்ணால் பார்க்கறத கையால் செய்து முடிக்கும் ஆற்றல் உடையவங்கங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. பொருள் தேடி உலகம் சுத்துவாங்க. மறைமுக சேமிப்பு அதிகமா வச்சிருப்பாங்க. கலகலப்பானவங்களா இருப்பாங்க. எளிதில் காதல் வசப்படுவாங்கங்க. காம எண்ணங்கள் அதிகம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதிக நண்பர்களை கொண்டவங்க. எடுத்துக்கொண்ட வேலைகளை சிறிதும் பிசக்கில்லாமல் செஞ்சு முடிப்பாங்க. ஆளுமை தன்மை இவங்களுக்கு இருக்குங்க. பரணி நட்சத்திரத்துக்குரிய நெல்லி மரத்தை தலவிருட்சமாக கொண்ட ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வந்தால் எண்ணற்ற நன்மைகளை பெற்று வாழலாங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னொரு முகமும் உண்டுங்க. அது கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாத அளவுக்கு இவங்களுக்கு கோபம் வருங்க. சுருக்கமா சொல்ல போனா போருக்கு போக மாட்டாங்க, போர் வந்தா வெல்லாமல் விட மாட்டாங்கங்க. உங்களோட நட்சத்திரம் பரணி நட்சத்திரமா? அப்போ இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்தி போகுது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.